நோ கான்டாக்ட் டெலிவரி தான் செலக்ட் பண்ணிருக்கேன். 5 ஸ்டார் ரேட்டிங் வேணும்னா மரியாதையா வந்த வேகத்துல கிளம்பி போயிடு.
அலெக்சி, நான் தான் கதவை தரேன்.
இல்லனா இதோ வந்துட்டேன். எலனா,
Hi dad.
Sorry, நான் உன்னை வெயிட் பண்ண வச்சுட்டேன். அது என்னன்னா, நான் ஒரு முக்கியமான கால்ல இருந்தேன். டாப் சீக்ரெட், எக்கச்சக்கமான வேலை தெரியுமா? துப்பாக்கியை கீழே வைக்கல நான் விட மாட்டேங்கிறாங்க.
மனநிறைவா இருக்க போல.
நல்ல மனநிறைவோட தான் இருக்கேன். ஆனா வயிறு தான். சரி, என்ன இந்த பக்கம் அதுவும் இப்படி திடீர்னு?
எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு புரியல. ஒரு வெறுமை. நான் எதை நோக்கி போறேன்னு எனக்கு சுத்தமா புரியல. வேலையில இறங்குறது தான் இதுக்கு ஒரே தீர்வுன்னு நினைச்சேன்.
ஓ இருங்க,
ஆமா, நீ யாரு?
நான் வந்து பாப்.
உன்னை அனுப்புனது யாரு பாப்?
யாரும் இல்ல. ஏன் உங்களை யாராவது அனுப்புனாங்களா?
நாம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. டபுள் ஏஜென்ட்ஸ், கவர்மெண்ட் லேப்ல திருடுறது, கான்ட்ராக்ட் கில்லிங்.
ஆமா, அதுக்கு என்ன?
யாரோ நம்ம எல்லாரையும் கொல்ல பாக்குறாங்க. ஐயோ, இது வேறயா?
நமக்கு சொல்லி வளர்த்ததெல்லாம் இதுதான். இந்த உலகத்துல நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க.
சரி, என்ன பிளான்?
பிரச்சனை பெருசா வெடிக்க போகுது.
ஆனா இப்பெல்லாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, உலகத்துல கெட்டவங்களும் மோசமானவங்களும் இருக்காங்க, அவ்வளவேதான். நீங்க எல்லாரும் ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
கவலைப்படாதீங்க, இது புல்லட் ப்ரூஃப். இது புல்லட் ப்ரூஃப்ல என்ன ப்ரூஃப்? அதாவது புல்லட் ப்ரூஃப் மாதிரி. அது யாரு? பக்கியா?
இதோ வருது பாரு ப்ரூஃப்.